ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நீங்கள் பார்க்குற வீடியோ அம்முவும் அது குட்டி, அப்புறம் ஒரு குட் நியூஸ். என்ன குட் நியூஸ் என்ன, இந்த வீடியோவில் பார்க்குறீங்கள, அந்த குட்டி நாய் வந்து பேர் அப்பு பைரவா, பைரவானியும் கூப்பிடுவாங்க. அம்மா வந்து கடைக்கு போயிட்டு வரும்போது பெரிய நாயெல்லாம் கடிக்க பார்த்துருக்கு. அந்தால அம்மா தூக்கிட்டு வந்துட்டாங்க. ஏற்கனவே வளர்க்கணும், ஒரு நாய்க்குட்டி, நாட்டு நாய்க்குட்டி தான் வளர்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போது நான் தோதோ குட்டி வெள்ளை நாய் வந்து குட்டி போடும்போது தாரேன்னு. அப்புறம் இது தெருவில் நின்ன உடனே அம்மா நாயும் காணல என்ன உடனே கூப்பிட்டு வந்துட்டாங்க. நாட்டு நாய் குட்டி வந்து ரொம்ப க்யூட்டாக இருக்கும். வளர்ந்தப்புறமும் நல்ல அழகாக தான் இருக்கும். ஆனால் எல்லோரும் வந்து ஃபாரின் ப்ரீடு இன்னும் முடி அதிகமாக இருக்கும். இப்போ பூனையில் கூட பெர்சியன் நல்லா இருக்குங்கிறாங்க. வாங்கி பார்த்தா தான் தெரியும். இப்போ எங்கள் லக்கிக்கே நிறைய முடி உதிரும். இப்போ கொஞ்ச நாளாக தான் முடி உதிரலை. எப்படின்னா சீப்பு வச்சு எல்லாம் சீவணும், நிறைய வேலைப்பாடு. இதுக்கும் முடி உதிரும், ரொம்ப இருக்காது. அதெல்லாம் நல்லா நம்ம வந்து ரொம்ப கேர் எடுத்து பார்க்கணும். இந்த நாட்டு பூனை வந்து வெளியே மணலில் டாய்லெட் போய் இருந்துக்கிடும். அதுக்கெல்லாம் லிட்டர் சாண்டுன்னு வாங்குறாங்கல்ல. பூனை வந்து பூச்சி பிடிச்சி சாப்பிடும், வெளியே சர்வே பண்ணிடுறாங்கிறாங்க. ரொம்ப கஷ்டப்படும். ஏன்னா எப்படினாலும் தேடி அலையணும்ல. குட்டி எப்படி 2 மாதம் குட்டி எப்படி ஓரளவு வெளியே பூச்சி பிடிச்சி சாப்பிடும். ஆனால் எல்லோரும் நம்ம வீட்டில் ஆதரவு கொடுத்து வளர்த்தா அதுக்கும் அன்பு கிடைச்சாலே இருக்கும். நமக்கும் எலி தொல்லை, பாம்பு பூச்சி எதுவுமே வராது. நமக்கும் வீட்டுக்கும் நல்லது தான். அப்புறம் நாயும் கண்டிப்பாக தேவை தான். திருட்டு பயம் அது இது இருக்கிறதுக்கு நம்மகிட்ட அன்பாகவும் இருக்கும். என்ன மன கஷ்டம்னாலும் நம்ம அதுக கூட விளையாடும் போது நமக்கு ரிலாக்ஸாக இருக்கும். அம்மு எப்படி ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கா பாருங்க. அது பின்னாடி தான் பூனைக்குட்டி விளையாடுச்சு. லைட் வெளிச்சம் கம்மியாக இருந்தோன்னே ரொம்ப தெரியலை. அப்பு உட்காந்துருக்கான். எனக்கு ரொம்ப ஆசை அவனை பார்க்க போக. நாங்கள் தூத்துக்குடியில் இருக்கோம். ஊருக்கு லீவுக்கு தான் போக முடியும். அப்போ தான் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.